முப்பத்து மூவர் அமரர்க்கு முன் சென்று கப்பம் தவிர்க்கும் கலியை துயிலலாய். செப்பமுடையாய் திரளுடையாய் செற்றார்க்கு வெப்பம் கொடுக்கும் விமலா துயிலலாய். செப்பன்ன மென்முலை செவ்வாய் சிறுமருங்குல் நப்பின்னை நங்காய் திருவே துயிலலாய். ஊக்கமும் தட்டொலியும் தந்துஉன் மணாளனை இப்போதே எம்மை நீராட்டேலோர் எம்பாவாய். முப்பத்து மூவர் அமரர்க்கு முன் சென்று கப்பம் தவிர்க்கும் கலியே துயிலலாய். அதாவது எல்லாருக்கும் முன்னாடி 33 கோடி தேவர்களுக்கும் முன்னாடியே சென்று பக்தர்களோட துயர் துடைக்கிற கலியுக கடவுளே எழுந்திருங்கள். செப்பமுடையாய் திரளுடையாய் செற்றார்க்கு வெப்பம் கொடுக்கும் விமலா துயிலலாய். செப்பமுடையாய் அப்படின்னாக்க நேர்மையானவரே, திரளுடையாய் திறமையானவரே, ஆற்றல் மிக்கவரே, பகைவர்களுக்கு பயத்தை கொடுக்கும் தூயவனே எழுந்திருங்கள். செப்பன்ன மென்முலை செவ்வாய் சிறுமருங்கல் நப்பின்னை நங்காய் திருவே துயிலலாய். அதாவது பொற்கலசம் போன்ற மென்மையான ஸ்தனங்களும் பவளச் செவ்வாயும் சிற்றிடையும் கொண்ட நப்பின்னை பிராட்டியே லக்ஷ்மி தாயே எழுந்திருங்கள். ஊக்கமும் தட்டொலியும் தந்துன் மணாளனை இப்போதே எம்மை நீராட்டேலோர் எம்பாவாய். எங்களுக்கு விசிறி கண்ணாடி இதெல்லாம் கொடுத்து, அது கூட உன் கணவனாகிய கண்ணனையும் கொடுத்து எங்களை அருள்மழையில் நனைய செய்வாயாக அப்படின்னு இந்த பாசுரத்தில் சொல்கிறாங்க. அதாவது ஆண்டாள் இந்த பாசுரத்தில் எல்லாருக்கும் முந்திய தெய்வம், முதன்மையான தெய்வம் கண்ணன் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆதி மூலமே அப்படின்னு கஜேந்திரன் யானை அலறினோன்னே கருடன் மேலே ஏறி காற்றை விட வேகமாக வந்து முதலைக்கிட்ட இருந்து யானையை காப்பாற்றினாங்க. அதே மாதிரி பிரகலாதன் அழைச்சோன்னே கருடனை கூட எதிர்பார்க்காம தூணில் இருந்தே நரசிம்மமாக வந்து பிரகலாதனுக்கு அருள் செஞ்சாங்க. அதனால் எல்லாருக்கும் முதன்மையான தெய்வம் பெருமாள் தான் அப்படின்னு ஆண்டாள் இந்த பாசுரத்தில் சொல்கிறாங்க. முப்பத்து மூவர் அமரர்க்கு முன் சென்று கப்பம் தவிர்க்கும் கலியை துயிலலாய். செப்பமுடையாய் திரளுடையாய் செற்றார்க்கு வெப்பம் கொடுக்கும் விமலா துயிலலாய். செப்பென்ன மென்முலை செவ்வாய் சிறுமருங்குல் நப்பின்னை நங்காய் திருவே துயிலலாய். ஊக்கமும் தட்டலியும் தந்துன் மணாளனை இப்போதே எம்மை நீராட்டேலோர் எம்பாவாய்.